Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வெற்றிலை தீபம் போடுறத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இன்னும் சில பேர் அக்கா நீங்க வெற்றிலை தீபம் போட்டு தான் வீடு வாங்குனீங்களா அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே இன்னைக்கு இதுல வந்து நான் ஆன்சர் வந்து பண்ண போறேன். ஆக்சுவலாக வெற்றிலை தீபம் வந்து என்னைக்கு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலாக முருகருக்கு செவ்வாய்க்கிழமையில வந்து வெற்றிலை தீபம் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் அக்கா ஹோரை டைம்ல வந்து ஹோரை டைம்னா என்ன அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஹோரை டைமிங் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக காலையில ஹோரை டைம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னுல இருந்து ரெண்டு, நைட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது. இந்த மூணு டைம் தான் வந்து ஹோரை டைம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி வந்து வெற்றிலை தீபம் போட ஆரம்பிச்சேன் அப்படின்னா, எனக்கு ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நீ வெற்றிலை தீபம் வந்து போடு, ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்து பண்ணலாம். வீடுக்குன்னு இல்லை, சில பேருக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்கும், சில பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்களோட தொழில் வந்து டெவலப் ஆகுறதுக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நீ நினச்சிட்டு வெற்றிலை தீபம் வந்து போடு, ஹோரை டைம்ல போயிட்டு கோவிலில் போய் நெய் தீபம் வந்து போடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கோவிலில் போய் தான் வந்து பண்ணவே வந்து ஆரம்பித்தேன். ஒரு ஆறு வாரம் வந்து பண்ணியிருப்பேன். பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து நடக்கிறது வந்து தெரிஞ்சிச்சு. ஒரு ஆறு வாரம் போகிறதுக்குள்ளே ஒரு ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சடனாக நாங்கள் வீடெல்லாம் எதுவுமே பார்க்கவே இல்லை. பட் வந்து வீடு ஒன்று வந்து வந்துச்சு. எங்களுக்கு நிஜமாவே ரொம்ப ஷாக்காக தான் வந்து இருந்துச்சு. என்னடா இது சொன்ன மாதிரியே வெற்றிலை தீபம் போட்டால் வந்து வீடு வாங்குவாங்கன்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அக்கா கோவிலில் போய் விளக்கு போட சொல்லும் போது நான் சும்மா தேடி வந்து பார்க்கும்போது நிறைய பேர் நானும் வெற்றிலை தீபம் வந்து போட்டேன், நான் வந்து இடம் வாங்கியிருக்கேன், வீடு கட்ட முடியாமல் இருந்துச்சு பண்ணியிருக்கேன்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து எனக்கு நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவுமே வந்து முடியல. அதுக்கப்புறம் தான் வெற்றிலை தீபம் வந்து நான் கோவிலில் போய் போட்டேன். வெற்றிலை தீபம் வந்து போடல, பட் வந்து நெய் விளக்கு வந்து போட்டேன். ஏன்னா அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க ஹோரை டைமில் வந்து முருகருக்கு செவ்வரளி பூ வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு நீ வந்து நெய் தீபம் மட்டும் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ் போடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சடனாக ஒரு வீடு ஒன்று வந்து வந்துச்சு. நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே இது வருது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பண்ணோம். பட் வந்து அமௌண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த அளவுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, பட் டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்தாச்சு. பட் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது வந்து அப்ரூவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னன்னா நான் உங்ககிட்ட முருகா வீடே கேட்கவே இல்லை, நீயா தான் வந்து எனக்கு இதை வந்து கொடுத்த, ஏன் என்னை இப்படி சோதிக்கிற அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு டூ வீக்ஸ் எயிட் வீக்ஸ் பண்ணுறேன்னு வேண்டியிருந்தேன். எயிட் வீக்ஸ் முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் போகவே இல்லை. அதுக்கப்புறம் நான் எனக்கு சடனாக வந்து தோணுச்சு, நம்ம கோவிலுக்கு வந்து ரெகுலராக போக முடியுமான்னு தெரியல, பட் வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். நிஜமாவே வெற்றிலை தீபம் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துச்சு. இந்த வீடியோ ஷேர் பண்றதுக்குமே முக்கியமான ரீசன் என்னன்னா, நிறைய பேர் பர்சனலாகவே என்கிட்ட சொல்றது, அக்கா நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்க்கா, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, எனக்கு என்னமோ தெரியல உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னு அவ்வளோ பேர் வந்து உங்களோட கஷ்டத்தை என்கிட்ட வந்து ஷேர் பண்ணும்போது உங்க ஃபேமிலியில ஒருத்தரா நினச்சிதான் வந்து ஷேர் பண்றீங்க. எனக்கு அது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. கண்டிப்பா எனக்கு நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களோட லைஃப்லயும் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடத்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியா இருக்கும்.
நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபம் எப்படிக்கா போடுறதுன்னு சொல்லி கேட்குறீங்க. செவ்வாய்க்கிழமையில ஹோரை டைம்ல போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இன்னும் சில பேர் வந்து அக்கா மூணு வேளையுமே வந்து தீபம் ஏற்றணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஹோரை டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல நீங்க விளக்கேற்றி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாலே வந்து போதும். எப்படி பண்ணணும்னு கேட்குறீங்க. ஒரு ஆறு வெத்தலை வந்து எடுத்துக்கோங்க. அதோட காம்பு எல்லாத்தையும் கிள்ளிட்டு வெத்தலையை வந்து ஃபுல்லா நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெத்தலையோட முனையில வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளேட்ல என்ன பண்ணுங்கன்னா சுத்தி ஆறு இது வந்து வைக்கலாம். என்னன்னா ஆறு வெத்தலை வந்து வைக்கலாம். வச்சுட்டு நடுவுல முருகர் சிலையோ முருகர் போட்டோவோ முன்னாடி இருந்துச்சுன்னா முன்னாடி வைங்க. இல்லை அந்த பிளேட்குள்ள வைக்கிற மாதிரி ஏதாவது சிலையோ வேலோ இருந்துச்சுன்னா நடுவுல வச்சுட்டு சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு நெய் தீபம் வந்து வைக்கலாம். அக்கா என்னால ஆறுலாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க ஒரே ஒரு நெய் தீபமாவது வச்சீங்கனாலுமே ரொம்ப நல்லதுதான். பட் முடிஞ்ச அளவுக்கு மண் விளக்குல வந்து வைங்க, ரொம்ப ரொம்ப ரொம்பவே வந்து நல்லது. நான் வந்து ஒரு பிளேட்ல ஆறு வெத்தலை வந்து வச்சுட்டு நடுவுல வந்து என்கிட்ட ஒரு சின்ன முருகர் சிலை வந்து இருக்கு, அதை வந்து வச்சு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னா முன்னாடி இல்லை அந்த வெத்தலையை சுத்தி ஆறு நெய் தீபம் வச்சு ஃபுல்லாவே பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி இப்படிதான் நான் வந்து முருகருக்கு நெய் தீபம் வந்து போட்டுட்டு இருக்கேன். வெற்றிலை தீபம் போடுறதுலேயே இன்னும் நிறைய பேருக்கு நிறைய டவுட் என்ன அப்படின்னா, அக்கா என்ன பிரசாதம் வந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ காலையில எழுந்திரிச்சு நான் எப்பவுமே காலையில ஹோரை டைம்ல வந்து ஆறு டு ஏழு வந்து பண்ணிடுவேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுனால அப்பவே வந்து பண்ணிடுவேன். வீட்டில் என்ன இருக்கோ சர்க்கரை, சாக்லேட்டு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கோ நம்ம கிட்ட எனக்கு கற்கண்டு மேக்ஸிமம் நான் ஒரு கற்கண்டு பேக்கெட் வந்து வாங்கி வச்சுப்பேன். அதை தான் வச்சு நான் வந்து படைக்கிறேன். இல்லைனா வந்து வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இந்த மாதிரி எது உங்களால் முடியுதோ அதை வச்சு தாராளமாக வந்து படைக்கலாம். முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோரை டைம்ல போடும்போது கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னோட லைஃப்லையுமே வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு பெரிய டவுட் என்னன்னா, அக்கா அந்த வெத்தலையை வந்து என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த வெத்தலையை வந்து கால்படாத இடத்துல அப்படி இல்லைன்னா செடியில இந்த மாதிரி எங்கேயாவது வந்து போட்டுடலாம். அதே மாதிரி அக்கா அந்த காம்பு எடுக்கிறோம்ல, அந்த காம்பை என்னக்கா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளக்கு ஏத்துறோம் இல்லையா, நெய் தீபம் போடுறோம் இல்லையா, அந்த விளக்குக்குள்ளேயே வந்து அந்த காம்பை வந்து போட்டு வச்சிடலாம். இப்படிதான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழமையில அபிஷேகம் பண்றீங்களாக்கான்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவேன். என்னால் முடியிற அன்னைக்கு பண்ணுவேன், முடியாத அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வெற்றிலை தீபம் மட்டும்தான் ஏற்றுவேன். தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு முருகருக்கு தீப ஆராதனைலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து நான் வந்து மனசார வந்து வேண்டிப்பேன். இப்படிதான் நான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து முருகருக்கு வந்து இப்படிதான் வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டு இருக்கேன். நிஜமாவே வெற்றிலை தீபம் போட்டதுக்கு அப்புறம் என்னோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துச்சு. நிஜமாவே நான் அடுத்த ஸ்டெப் வந்து போயிருக்கேன் அப்படின்னே வந்து கண்டிப்பா சொல்லுவேன். நான் எப்பவுமே ஒரு விஷயத்த ரொம்ப நம்புவேன், நம்மளை தாண்டி ஒரு சக்தி வந்து கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதுக்கு முன்னாடி முருகரை பெருசா வந்து கும்பிட்டது அப்படிலாம் எதுவும் கிடையாது. இப்போ ரீசெண்டா சடனா தான் வந்து எனக்கு தோணுச்சு, சரி நம்மளுமே வந்து பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து இதை கண்டினியூஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கம்பல்சரி வந்து பண்ணுவேன். இன்னும் சில பேர் அக்கா நடுவில் பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த ஒன் வீக் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து எதில் முடிச்சிங்களோ அதுலேருந்து நீங்கள் அப்படியே வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கலாம். நானுமே இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் எப்படி ஃபாஸ்டிங் இருக்கிறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அதுவுமே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நான்வெஜ் சாப்பிடாம ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து இருந்திருந்தேன். ஆக்சுவலாக ரெண்டு தடவை வந்து அந்த மாதிரி இருந்திருந்தேன். அதுக்குமே ஒரு நல்ல பலன் வந்து கிடச்சிருந்துச்சு. கண்டிப்பாக நம்பிக்கையோட ஒரு விஷயத்த பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து நடக்கும். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இந்த வீடுமே வந்து வாங்கினோம் அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நிறைய விஷயங்களுக்காக வந்து ஓடிட்டே இருக்கோம். ஆனால் சடனாக நம்ம லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னும் போது எனக்கு வந்து அப்போதான் முருகரை நான் முழுசாவே வந்து நம்ப ஆரம்பித்தேன். நான் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் வந்து வீடு வாங்க முடியாமல் போனதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், நான் இனிமேல் உங்ககிட்ட வீடு வேணும்னு கேட்கவே மாட்டேன். நீ எனக்கு என்ன கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு வந்து இது கண்டினியூஸாக இந்த விளக்கு ஏற்றுறது ஏற்றிட்டு தான் இருப்பேன். உனக்கு எது நல்லதுன்னு படுதோ, எனக்கு எது சரின்னு படுதோ அதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி தான் வேண்டி நான் பண்ண ஆரம்பித்தேன். நிஜமாவே ரொம்ப பாசிட்டிவாக வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆக்சுவலாக வேல் வந்து அவைலபிள் இருக்குது. அதை வந்து வாங்கி அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றிலை தீபம் வந்து போடுறீங்க, நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னுமே வந்து ஷேர் பண்ணுறீங்க. அதெல்லாம் கேட்கும் போது நிஜமாவே அவ்வளோ வந்து சந்தோஷமா இருக்குது. அக்கா எத்தனை வாரம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலாக ஏழு வாரம் வந்து போடுவாங்க, இல்லை ஒன்பது வாரம், பதினோரு வாரம், இந்த மாதிரி உங்களால் எத்தனை வாரம் போட முடியுமோ அதே மாதிரி நீங்கள் வந்து போடலாம். அப்புறம் வந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே போயுமே வந்து போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து தாராளமாக வந்து போடலாம். அக்கா பூ கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. பூ இருந்துச்சு அப்படின்னா வைங்க, இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பூ இருந்துச்சு அப்படின்னா சாமிக்கு இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். இல்லாதவங்க வெறும் வெற்றிலை தீபம் மட்டும் போடுங்க. கடவுள் வந்து நீ இதை கொடுத்தாதான் நான் இதை கொடுப்பேன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட திருப்திக்காக தான் நம்ம சில விஷயங்கள் வந்து பண்றோம். இதை நான் முழுசா வந்து நம்புறேன். ஆக்சுவலாக நான் இப்படிதான் ரொம்ப சிம்பிளா வந்து பண்ணுவேன். இதுல உங்களுக்கு ஏதாவது சரின்னு பட்டுச்சு அப்படின்னா அதை மட்டும் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு அக்கா நான் வெற்றிலை தீபம் தொடர்ந்து போட்டுட்டே இருக்கேன், நிறைய பேர் என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஆக்சுவலாக சஷ்டி விரதம் கூட அவ்வளோ பேர் வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப வந்து கஷ்டமா இருந்துச்சு அது கேட்கும் போது. உங்க எல்லாருக்காகவும் நான் நிஜமாவே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்காகவும் ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். உங்களோட வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாயி நீங்களுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசையுமே. ஏன்னா நீங்களுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஃபேமிலியில இருக்க ஒரு ஆளாக நினச்சி அவ்வளோ விஷயத்த வந்து ஷேர் பண்றீங்க. அதனால தான் நான் எனக்கு நடக்கிற ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு நடந்த மாதிரி என்னோட லைஃப்ல ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் உங்களோ உங்களோட வீட்டில் ஒரு சின்ன ஹாப்பினஸ் நடந்துச்சு அப்படின்னாலுமே எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இவ்வளோதான் வெற்றிலை தீபத்தை பற்றி எனக்கு சொல்றதுக்கு இருக்குது. ஏன்னா நான் பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல, ரொம்ப சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வந்து முருகருக்காக வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்ருக்கேன். பால் வச்சு சாமி கும்பிடலாமான்னு கேட்குறீங்க. பாலுமே தாராளமாக வந்து வைக்கலாம். அதே மாதிரி முக்கியமான கேள்வி என்னன்னா, அபிஷேகம் பண்ணும்போது எது எதனால அபிஷேகம் வந்து பண்ணணும்னு சொல்லி கேட்குறீங்க. பாலில் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தயிர், பன்னீர், சந்தனம்ல வந்து பண்ணுவாங்க. பட் குங்குமம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, குங்குமம்னால முருகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் நான் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஒருத்தவங்க வீடியோ பார்த்துட்டு சிஸ்டர் முருகருக்கு வந்து குங்குமம் அபிஷேகம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க, விபூதியில வந்து அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. நான் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். பால், பன்னீர், அதுக்கப்புறம் விபூதி, சந்தனம், அதுக்கப்புறம் பூனால வந்து தண்ணியில பூவெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமா ஜவ்வாது போட்டுட்டு அதை வச்சு அபிஷேகம் வந்து பண்ணுவேன். இப்படிதான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. முருகரோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.